என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
டிசம்பர் 12வது நாள். இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு கண்டும் காணாமலும். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி ரோமர் 8ஆம் அதிகாரம் 8-39 வசனங்கள் முடிய. காணப்படுகிறதை நம்புகிறது நம்பிக்கை அல்ல. ரோமர் 8ஆம் அதிகாரம் 24வது வசனம். சென்ற சில கட்டுரைகளில் நாம் தியானித்தபடி நியாயப்பிரமாணத்தை நமக்கு தந்தவர் தேவன். அது நாம் வாழ வேண்டிய நெறியை காட்டிற்று. ஆனாலும் நியாயப்பிரமாணத்தின் நிறைவேற்றமாக வந்த தேவகுமாரன் சிலுவையில் பலியானதால் மட்டுமே நாம் நித்திய ஜீவனை பெற தகுதியுள்ளவர்கள் ஆகிறோம். கிறிஸ்துவின் சிலுவை தரும் இரட்சிப்பை விசுவாசிக்கும் போது நம் ஆவிக்குரிய வாழ்க்கை தொடங்குகிறது. அப்போது நமக்குள் ஆவியானவர் வருகிறார், வாசம் பண்ண தொடங்குகிறார். அந்த ஆவியானவரை பவுல் தேவனுடைய ஆவி என்றும் சொல்கிறார், கிறிஸ்துவின் ஆவி என்றும் சொல்கிறார். அந்த ஆவியினால் நாம் பாவ செய்கைகளை செய்யாமல் அவற்றை மேற்கொள்ள முடியும். அப்படி பாவத்தை வென்று ஆவியினால் வழிநடத்தப்படுவோமானால் நாம் தேவனுடைய பிள்ளைகள் ஆகிவிடுகிறோம். தேவனுடைய பிள்ளைகள் ஆகும்போது தேவனுடைய ராஜ்யத்துக்கு சுதந்திரவாளிகள் ஆகிறோம். இந்த தேவ ராஜ்யத்தின் உரிமையாளர்கள் ஆகும்படி நாம் கிறிஸ்துவை அவர் நம் பாவத்துக்கான பலி என்று விசுவாசித்து ரட்சிக்கப்படுகிறோம் அல்லவா? அந்த விசுவாசம் என்னும் பெரிய நம்பிக்கை மிக மிக முக்கியமானது. அந்த விசுவாசத்தை குறித்து 24 மற்றும் 25 ஆகிய வசனங்களில் பவுலடிகளார் ஒரு முக்கியமான குறிப்பை சொல்கிறார். கண்டு விசுவாசிப்பது, காணாமல் விசுவாசிப்பது. தோமா கிறிஸ்துவின் காயங்களை தன் கண்களால் கண்டு தொட்டு பார்த்தாலொழிய விசுவாசிக்க மறுக்கிறான். அதன்பின் பூட்டிய வீட்டுக்குள் இயேசுவை அவர் காயங்களோடு கண்டு விசுவாசித்தான். ஆபிரகாமோ அப்படியல்ல. நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்திற்கு போ, உன்னை பெரிய இனமாக்குவேன் என்று சொன்னபோது அந்த தேவனுடைய வார்த்தையை விசுவாசித்து போனான்.
அடுத்து அவன் பிள்ளை இல்லாதவனாயிருந்தபோது வானத்து நட்சத்திரங்களைப் போல உன் சந்ததி இருக்கும் என்று தேவன் சொன்னதை நம்பி பல வருடங்கள் காத்திருந்து ஈசாக்கை பெற்றான். இவன் காணாமல் விசுவாசித்த பாக்கியவான், விசுவாசிகளின் தந்தை. உமா என்று ஓர் இந்து சகோதரி வயிற்று வலிக்காக மருத்துவமனையில் இருந்தபோது அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என்றார்களாம். சில கிறிஸ்தவ சகோதரிகள் போய் ஜெபித்து அறுவை சிகிச்சை இல்லாமல் சுகம் பெற்றதால் உமா கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டாள். இவள் அற்புதம் கண்டு விசுவாசித்தாள். சுசிலா என்று மற்றொரு சகோதரி கிறிஸ்தவ உபதேசங்களை கேட்டு சத்திய வேதத்தை படித்து ரட்சிக்கப்பட்டாள். இவள் காணாமல் விசுவாசித்த பாக்கியவதி. அற்புதங்களை அல்ல, ஆன்மீக சத்தியங்களை விசுவாசிப்பதே விசுவாசம். அற்புதங்களை அல்ல, ஆன்மீக சத்தியங்களை விசுவாசிப்பதே விசுவாசம். ஜெபம். அப்பா பிதாவே, நீர் அற்புதர். ஆனாலும் நீர் என் இரட்சகர் என்பதாலேயே உம்மை விசுவாசித்து நித்திய ஜீவனை பெற உதவி செய்யும். ஆமேன்.